மருது உறவுகளுக்கு வணக்கம் உங்கள் மேலான ஆதரவிற்கு நன்றி நாங்கள் போனும் பதிவுகளை ஃபார்வர்ட் செய்யாமல் முழுவதும் பார்க்கும் போதுதான் நாட்டில் என்ன நடக்கிறது என்று நாங்கள் கூற வருவது புரியும் பலரும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் உள்ளனர் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் காணொலிகளை பார்க்கும் போதுதான் அது எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல விடயம் பற்றி கூற முடியும் வாருங்கள் இன்றைய தலைப்புக்கு செல்வோம் சில தினம் முன்பு காவல்துறையால் அளித்து கொள்ளப்பட்ட சிவகங்கையை சேர்ந்த அஜித் என்ற வாலிபர் உயிரிழந்தார் இது தமிழகத்தில் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது பல எதிர்கட்சிகளும் கண்டனத்தை பதிவு செய்து உள்ளனர் அது தொடர்பாக நடிகர் திரு தாடி பாலாஜி அவர்கள் காணொளி ஒன்றை வெளியிட்டு உள்ளார் வணக்கம் ஒரு ரெண்டு நாளா மனசு ரொம்ப நிரலா இருக்கு ஒரு சம்பவத்தை பற்றி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அஜித் குமார் அந்த கோயில் பாதுகாவலர் அவரு பார்த்திங்கன்னா எந்த தப்பும் பண்ணலை தப்பு பண்ணியிருந்தால் கூட நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்க அதெல்லாம் ஓகே தான் கோயிலுக்கு வர்றதே வந்துட்டு நம்மளை காப்பாற்றுங்க நமக்கு நல்லபடியாக நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக வர்றாங்க இவங்க காரில் வந்துட்டு பார்க் பண்ண தெரியலன்னு அந்த தம்பி சொல்கிறாரு அப்படி இருந்து பரவாயில்ல நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க நான் யாரையா வச்சு பார்க் பண்ணுறேன் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க வண்டியை இருந்த நகையை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க உடனேயே இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இவர் கூட்டி போகிறாங்க இது பண்ணுறாங்கன்னு நான் என்ன கேட்குறேன் தப்பு பண்ணாரா பண்ணலான்னு தெரியாமல் ஒருத்தர் அடிக்கிறதுக்கு காக்கி சட்டைக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்குறேன் ஏற்கனவே ஒரு ஒரு வாட்டி வந்து இந்த சாத்தாங்குளத்தில் வந்து அப்பா புள்ள ரெண்டு பேருக்கும் நடந்த இதை பற்றி நான் ஏற்கனவே பதிவிட்டுருந்தேன் போலீஸ்காரங்களில் சில நலங்கள் இருக்காங்க சில மோசமான இருக்காங்க ஏப்பா கஞ்சி போட்டு சட்டம் அயின் பண்ணால் தான் இருப்பியோ நான் என்ன கேட்குறேன் ஒருத்தி என்ன இது இல்லை எவ்வளோ கொடுமை இதெல்லாம் அடிக்கும் போது அந்த பையன் கத்திருக்கிறாரு ஒரு வழி இருக்காதா ஒரு சக மனுஷனை போட்டு அந்த அட்டை அடிக்கிறீங்களே ஏன்னா மனுஷங்களா இல்லை காக்கி சட்டை போட்டால் யமனுங்களா அறிவு வேணா ரொம்ப இது இதே அதாவது பேலன்ஸ் இருக்கிற நாட்களையாவது வந்துட்டு அரசாங்கம் கொஞ்சம் ஸ்டிக் பண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாமல் இது பண்ணணும் அதுக்கு தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் வேண்டி கேட்டுக்கிறேன் முதலமைச்சரை அதே மாதிரி அந்த பையனுடைய ஃபேமிலிக்கும் அந்த பையனுக்கு நடந்த இந்த கொடுமைக்கும் ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது எனக்கு காலையிலேயே இந்த பதிவுக்கு போகிறோன்னா உழவு நெருடலாக இருக்குது எனக்கு போலீஸு த அவங்கள போலீஸ் வந்து நான் கெடுக்கிற ஒரே விஷயம் கொஞ்சம் மனுஷங்களாக நடந்துங்க மிருகமாக இருக்கிறீங்க ஆ தேங்க்